சில விஷயம்லாம் கேட்கும்போது அந்த பயம் கலந்த ஒரு நடுக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் வந்து இப்படிலாம் கூட மக்கள் இருக்காங்களா, இப்படிலாம் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சென்னையில இப்போ பயங்கரமா பேசப்படுது, பயங்கரமா பரபரப்பா இருக்கக்கூடிய Thuraipakkam suitcase case. துரைப்பாக்கத்துல மேட்டுக்குப்பம் அப்படின்ற பக்கத்துல குமரன் நகர்ல வசிக்கிற மக்கள் வந்து டெய்லியும் அப்படியே நார்மலாக போயிட்டு வர மாதிரி அவங்கள டெய்லி டே டு லைஃப்ல பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சூட்கேஸ் வந்து ஓரமாக கிடக்குது. யூஸ்வலாகவே வந்து ஒரு நார்மலான ரோட்ல வந்து சூட்கேஸ் ஓரமாக கிடந்ததுனால அது பதட்டப்படக்கூடிய விஷயம் தான். கண்டிப்பாக அதை நம்ம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும். பட் ஆனால் அந்த சூட்கேஸ் மேலே ரத்த கரையோடு இருக்கிறதுனால அங்கே இருக்கிற மக்கள் வந்து நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. துரைப்பாக்கம் போலீஸும் இமீடியட்டாக வந்து என்னென்னு அட்ரஸ் பண்ணும்போது ஒரு பொண்ணோட சடலம் வந்து துண்டு துண்டாக வந்து வெட்டி அந்த சூட்கேஸில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இனிஷியலாக ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இதில் என்ன ஹைலைட்னா போலீஸே ஒரு நிமிஷத்தில் பதட்டம் ஆகிட்டு இருக்காங்க, பயந்து போயிட்டு இருக்காங்க, என்னடா இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க ஃபர்தராக வந்து அப்படியே விட முடியாதுல்ல. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற ஒரு ஜேர்னல்குள்ளே எடுத்துகிட்டு போகும்போது அந்த பொண்ணோட வெட்டப்பட்ட பாகங்கள் அப்புறம் வந்து சில அடையாளங்கள் அதெல்லாம் வச்சு கேஸை வந்து மேட்ச் பண்ணுறாங்க. மணலியில் வந்து ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி காணாமல் போன ஒருத்தங்களை வச்சு கண்டுபிடிச்சி தீபா அப்படின்றவங்களோட பாடி தான் இது அப்படின்னு சொல்லி போலீஸ் ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வராங்க. த்ரீ டேஸ் மிஸ் ஆ முன்னாடி மிஸ் ஆனவங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இமீடியட்டாக இன்வெஸ்டிகேஷன் எடுத்துகிட்டு போகும்போது ஏன் இந்த கொலை நடந்திருக்கு, எதுக்காக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும்போது யூஸ்வலாக இன்வெஸ்டிகேஷன்றது வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்களை விசாரிப்பாங்க, ஏதாவது சிசிடிவி விசாரிப்பாங்க. அப்படி சிசிடிவியை பார்க்கும்போது நியர்பையில் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் சர்க்கிளில் ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இளைஞனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, யங்ஸ்டரை. அந்த யங்ஸ்டர் மேலே இருக்க சந்தேகத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம்லாம் ரொம்ப பதட்டமாக இருக்குது. என்னென்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த பையன் பேர் வந்து மணிகண்டன். அவர் வந்து சிவகங்கை தான் அவரோட நேட்டிவான். இங்கே வந்து சென்னையில் பர்டிகுலராக துரைப்பாக்கத்தில் அவங்க அண்ணன் வீட்டில் ஸ்டே பண்ணி என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோக்கரேஜ், அதாவது பாலியல் புரோக்கர்னு சொல்லுவாங்களா, அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்காரு. இந்த தீபான்றாங்கல்ல, இறந்து போன தீபா அவர்களும் வந்து ஒரு பாலியல் தொழிலாளி. ஸோ வந்து என்ன ஆயிருக்குன்னா ஒரு மூணு நாள் முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் வந்து தனிமையில் வந்து மீட் பண்ணும்போது இவங்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு வாக்குவாதம், அதாவது வந்து பணம் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க போல இருக்கு தீபா அவர்கள். அந்த டைம்ல வந்து இவர் முடியாது அப்படி இப்படின்னு பேச்சு வழக்குல வந்து வாக்குவாதம் அதிகமாகவே என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் அவர்கிட்ட இருந்த அவங்க வீட்டில் இருந்த சுத்தி எடுத்து அவங்கள அடிச்சிட்டு இருக்காரு. அடிச்ச உடனே சரமாரியா தாக்கி இருக்காரு அப்படின்ற வந்து ரிப்போர்ட் சொல்றாங்க. அப்படி தாக்குன பிறகு யாரா இருந்தாலும் சுத்தியில் அடிச்சா அந்த உலகத்துல யாராலையும் தாங்க முடியாது, அவங்க இறந்துட்டு இருக்காங்க. அதாவது இவர் சொல்ற விஷயம் என்னன்னா இறந்த பிறகு இவர் ஒரு பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருத்தவங்களோட உடலை துண்டு துண்டா வெட்டி ஒரு சூட்கேஸில் போட்டிருக்காராம். சூட்கேஸை வச்சு யாருக்குமே தெரியாத நைட் நேரத்தில் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் போட்டு போனதா அவர் வந்து இனிஷியல் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. பட் போலீஸ் வந்து ஃபர்தராக இதை வேற ஆங்கிள்லையும் செக் பண்ணுவாங்க. இது உண்மைதானா, இல்லை இவர் மட்டும்தான் இதில் இருக்காரா, இல்லை வேற யாராவது இது இதுக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நிறைய ஆங்கிளில் செக் பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அது வந்து மக்களுக்கு தெரியாமல் இருக்குது, தெரிஞ்சிருக்கு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஒரு உயிர் அப்படின்றது யாருக்கா இருந்தாலும் காமனான விஷயம்தான். எப்படி வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து ஒரு உயிரை கொன்னுட்டு அந்த கொன்ன உயிரை வந்து இல்லை மற்றவங்க பார்க்க கூட முடியாத அளவுக்கு எப்படி துண்டு துண்டாக வெட்டுறதுக்கு மனசு வருது அப்படின்றது தெரியவே தெரியல. ஒரே ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பா பேச வேண்டியது. ஒரு தப்புக்கான தண்டனை எந்த அளவுக்கு கடுமையாக்கப்படுதோ அப்பதான் வந்து கண்டிப்பா தப்புக்கள் குறையும் அப்படின்றது மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோ, இந்த இன்சிடெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம Sarakku Rail சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.